நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா நம்ம ட்ராவல் நல்லா போகுதே, இப்படிலாம் போகாதே அப்படின்னு ரொம்ப யோசித்தேன். வச்சாங்க பாருங்க சம்பவம் ஒன்று. என்ன நடந்திருக்குன்னா, வண்டியிலேருந்து டீசல் எல்லாம் ஒழுகிருக்கு. கர்நாடகா, அதாவது அந்த மெஜஸ்டிக், பெங்களூர் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த பஸ்ஸு வந்துச்சுங்க. பஸ்ஸை பார்த்தவொடனே சரியான டவுட்டு. பஸ்ஸு வந்து டீசல் ஒழுகிட்டே வந்திருக்கு. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னென்னா, ஏசிலேருந்து ஸ்மோக் வருது, ஸ்மோக் வருதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய குழந்தைகள் இருந்தாங்க உள்ளே. அதனால் எல்லாருமே கீப் ஆன் டிப்போ மேனேஜர் இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி பஸ்ஸை வந்து இது ஒரு டிப்போவில் நிப்பாட்டினாங்க. என்ன டிப்போன்னு தெரில. நிப்பாட்டி பார்த்தா டீசல் ஒழுகுதுங்க. இதில் கொடுமை என்ன தெரியுமா, இது A C, full A C sleeper, full A C sleeper. பஸ்ஸோட பேரை கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. கொரோனா. இந்த பஸ்ஸு வந்து கொரோனா டைப் பஸ் தான். அதை சொல்லி தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. யார் யாரோ வந்து என்னென்னமோ கத்தி கன்னடத்தில் பேசி சண்டை போட்டாங்க. டிரைவர் ஒரு வழியாக ஒரு டிப்போவில் நிப்பாட்டினார். செக் பண்ணி பார்த்தா தான் டீசல். எவனாவது ஒரு சீரட்டை பிடிச்சிட்டு கீழே போட்டிருந்தான் டீசலு ஒழுகுன இடத்துல முடிஞ்சு போச்சு. எவ்வளோ தூரங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்தரைக்கு பஸ் எடுத்தாருங்க. மணி இப்போ வந்து பதினொன்றரை. ஒரு மணி நேரம் பஸ்ஸு வந்து ரன்னிங்கில் வந்திருக்கு. அப்போ அந்த ஒரு மணி நேரத்தில் எவனாவது ஒருத்தன் சீரட்டை கிட்ட கொளுத்தி போகிறதுனா என்ன ஆயிருக்கும்? அடே கேஎஸ்ஆர்டிசி, அதுலேயும் இது வந்து கேகேஆர்டிசி சம்பவம் பண்ணா பார்த்தீங்களாடா எம்மடி. இப்போ வந்து பஸ்ஸை உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க வேலை பார்க்குறதுக்கு. டிப்போவில் கொண்டு வந்து நிப்பாட்டி வேலை பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அந்த டீசல் ஒழுகிறத அரெஸ்ட் பண்ணிட்டு வண்டியை ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து வேறு பஸ்ஸை அரேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல. விஜயநகர பேரரசோட சாம்ராஜ்யத்தை பார்க்க போகலான்னு பார்த்தா நம்ம சாம்ராஜ்யத்தை முடிக்க பார்த்தாங்க. இந்த டிப்போவில் இருக்கிற மெக்கானிக் அதை பார்த்துட்டு அதெல்லாம் சரி பண்ண முடியாதுன்ட்டாரு. டிரைவரு வேறு ஆல்டர்னேட் பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. எவனும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். நாங்களும் திரும்ப திரும்ப அடிக்கிறோம். எங்கள் நம்பர்களுக்கும் ஒருத்தன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். மொத்தம் பஸ்ஸில் வந்த பேசஞ்சர்ஸ் இவ்வளோ பேர் தான். இன்னும் ரெண்டு வயசானவங்க மட்டும் உள்ளே படுத்திருக்காங்க பஸ்ஸில். என்ன இவ்வளோ பேர் தான். கேஎஸ்ஆர்டிசி கேகேஆர்டிசி வெறும் ஒஸ்ட்டாக இருக்கும் போல். இப்படி நடுக்காட்டில் நிப்பாட்டி வைக்கிறாங்க. நல்ல வேளை டிரைவர் வந்து இந்த பஸ்ஸை டிப்போவில் விடலை அப்படின்னா பஸ்ஸு வந்து கொஞ்சம் தூரத்தில் போய் டீசல் டேங்க் காலியாகி நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருந்திருப்போம். என்ன ஏதுன்னு தெரியாமல். என்னடா உங்களை நான்லாம் பெரியதாக நினச்சி பேசினடா, இப்படி பண்ணி விட்டீங்களடா கடைசியில். இப்போ வந்து நம்மளை பெங்களூருக்கே திருப்பி அனுப்ப போகிறாங்களா, இல்லை வந்து ஆல்டர்னேட் பஸ்ஸை வச்சு அந்தந்த ஊர்களுக்கு அனுப்ப போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த பஸ் இங்கேருந்து ஏழ்நூறு கிலோமீட்டர் போகணுமா. அப்போ பார்த்துக்கங்க, ஹம்பியே நானூறு கிலோமீட்ரு, அதுக்கு அங்கிட்டு வந்து ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா போனாங்க சொன்னாங்க. ஒரு அறநூறு கிலோமீட்டர் போகணும் போல் இந்த பஸ்ஸு. ஸ்லீப்பர் இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமம். சீட்டுனா வாய்ப்பே கிடையாது. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில இங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸு. பார்த்துட்டு அப்டேட் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஃபைனலாக இவர் யாருன்னு தெரில.
ஒரு அதிகாரி வந்தார், பேசினார். இப்போ ஸ்பேர் பஸ் ரெடி பண்ணியிருக்காங்களா இல்லை வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்களான்னு தெரில, ஏதோ பேசிக்கிருக்காங்க கண்ட இடத்துல. வண்டி சரியானா போதும், சந்தோஷம். வந்தார், பேசி முடித்தார், கிளம்பிட்டார்.